ராகுல் காந்திக்கு மனசு எப்படி தொப்பு தொப்புன்னு அடிச்சுக்கோ. டெல்லியில போய் இந்திக்காரனை வச்சு இன்ஸ்டா ரீல்ஸ் போடுற நீ. கேட்டா மேயர் பிரியா. மேயர் பிரியா யாரு? பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். எப்படி திமுக சொல்லுச்சா பட்டியல் சமூகத்துல ஒரு பயங்கர ஐயோ பயங்கர டேலண்டா ஒருத்தங்க இருக்காங்க, தமிழெல்லாம் தூய்மையா பேசுவாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து நம்ம வந்து மேயர் ஆக்குவோன்னு. அந்த மாதிரி தூய்மைன்ற வார்த்தை வரல, தப்பு தப்பா பேசுறாங்க அந்த வார்த்தையை. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வட சென்னையில இருக்கேன், அந்த வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தை. அது அப்படி பேசுறாங்க, தூய்மை வரல. நானும் கான்வென்ட்ல படிச்ச பொண்ணுதான், எனக்கு தமிழ் நல்லா வருது.
இது வேற மூடி.
நானும் சேரியில இருந்து போய் கான்வென்ட்ல படிச்சேன், கடை வாங்கி.
ஏய் மச்சான், ஏன் மச்சான்?
ஆனா என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து ஒரு பெண் நீ வர மேயரானா நீ எப்படி அந்த மக்களோட அணுகணும்? போய் கையை பிடிச்சி உட்கார வேணாமா? அங்க இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஷாலினி எங்களுக்கு பணம் கூட பிரச்சனை இல்லை, மரியாதை கொடுக்காம விட்டாங்க எங்களுக்கு.
இல்லை, சென்டர் லைட் இருக்குது, ஒரு நிமிஷம்.
எங்களோட சுயமரியாதை உங்களுக்கு இருக்கா? எங்க பொம்பளைங்களுக்கு இருக்க சுயமரியாதை சொன்னா அவர் கேட்டுக்காரு, என்ன ரொம்ப சாபம்லாம் விடுறீங்க ஸ்டாலினை. இதை விட மோசமா பேசுவோம். எங்க வயிற்றுல நீ அடிச்சிருக்க, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து உனக்கு அறிவாலயத்துல எப்படி இடம் கிடைச்சது? ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து நீ வெப்பேரியில இருக்கிற திராவிட திடல் உனக்கு எப்படி கிடைச்சது?
லைட் எங்க ஏரியா? இங்கே தானே
ஆரிய சங்கரன் தானே கேள்வி கேட்டாரு. இதே இடத்துல தானே ஆரிய சங்கரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு, ஏன் சொத்துல நீ என்ன பண்றேன்னு, என் பஞ்சு வீரத்தை நீ என்ன பண்ணனு, என்ன பண்ணீங்க ஆரிய சங்கரனை? அப்ப அந்த ஆரிய சங்கரன் வந்து எனக்கு தூரத்து உறவு எனக்கு இருக்காதா அந்த ரத்தம் உடம்புல? அப்போ ஒரு ஒரு முறையும் எங்களை குப்பை, அதாவது நீ தான் குப்பை அள்ளணும், ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன், இன்னொருத்தங்கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சை எடுத்து வாங்கிக்கோ. உன்னைய நான் சென்னையை சுத்தம் பண்றேன் 40 கிலோமீட்டர் தூரத்துல போட்டுருவேன், நீ 40 கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்து செம்மஞ்சேரில இருந்து இல்ல எண்ணூர்ல இருந்து வந்து இங்க பெருக்கிட்டு போ. இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா? எல்லாம் யாரு? பூர்வக்குடி தமிழ் மக்கள்.
செட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னே தெரியல.
நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, என்ன இது இவங்க ஒரு ஒரு மொழி பேசுற மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்னு.
செட்டிங்ஸ் மாட்டியா? செட்டிங்ஸ் எங்கே இருக்கு?
இல்ல, பறையர் செய்யறாங்க இந்த வேலையை.
இதோ இருக்கா.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்தம் செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே. துறை சார்ந்து அவர் சொன்னார், துறை சார்ந்து யார் பேசணும்? கே நேரு பேசணும். நேரு எங்க? நீ ரெட்டி மாநாட்டுக்கு போய் பேசிட்டு இருக்க.
10 நிமிஷம், 10 நிமிஷம்.
நான் மனுஷன் இல்லையா? என்கிட்ட பேச மாட்டியா நீ? என்கிட்ட பேச மாட்டியா நீ? இல்ல தமிழ் ஜனத்துக்கிட்ட பேச மாட்டியா? முதல்வர் எம்என் ராஜா வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அதுல காலை வயசு கட்டான சைஸ் அந்த அம்மா பாட்டு. அது அந்த அம்மா வீட்டுல போய் உட்காந்து நீ காஃபி குடிச்சிட்டு இருக்க. சார் மேக்கப் என்ன சொல்லுவானுங்க, மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன். நான் சொல்றேன், நீங்க மேக்கப்பை கம்மி பண்ணுங்க சார். கம்மி பண்ணிட்டு அந்த டைம்ல வந்து எங்க மக்கள் கிட்ட நீங்க பேசுங்க. பண்ணலாம், தப்பு கிடையாது. சில பேருக்கு இன்செக்யூரிட்டி தான் அந்த மாதிரிலாம் பண்ணிப்பாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆனா திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்கறதே என்ன, டீச்சர்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லி தான் யூனியனை கையில் எடுத்த. அப்புறம் என்ன சொல்ற, துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் நான் வந்து பர்மனன்ட் பண்றேன். நானும் குழந்தையா இருந்து பார்த்துட்டேன், 30-40 வருஷமா அதே இதுதான், பர்மனன்ட் பண்றேன் பர்மனன்ட் பண்றேன். ஆனா எனக்கு நீ பர்மனன்ட் கூட பண்ணல, ஒரே நைட்ல வேலையை விட்டு தூக்கி இருக்க. ஏன்னா நீ எதிர்கட்சியாக, அப்போ நான் என்ன யோசிக்கிறோம், திமுக எதிர்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுகிறது, தயவு செய்து கடைசி வரைக்கும் திமுகவை எதிர்கட்சியாக வைத்திருக்கோம், அவ்வளவுதான். உனக்கு நாங்க வந்து ஓட்டு போட முடியாது, சென்னை மக்கள் ஓட்டு போட முடியாது. நீ எப்ப எங்களை தூக்கி போடலாம், எப்ப எங்க மேல குப்பை கொட்டலாம், இதேதான் உன்னுடைய ஒரு வேலையா இருக்கு. எங்களுடைய மிகப்பெரிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அவர் கவுன்சிலரா இருந்தாரு சென்னை மாநகராட்சியில. ஆம்ஸ்ட்ராங் கவுன்சிலரா இருந்து 2000 பேருக்கான பணி நிரந்தர ஆணையை பெற்றுக் கொடுத்தார் ஆம்ஸ்ட்ராங். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் இருந்திருந்தால் இந்த இடம் பயங்கரமா இருந்திருக்கும். ஆனா நடக்கல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் இங்க இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார், அதுதான் உண்மை. அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல. அப்போ 10 நாளா இந்த போராட்டம் போயிட்டு இருக்கு. நீங்க தனியார் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு, நாங்க இடஒதுக்கீடுக்காக பாடுபடுறோம். டெல்லியில போய் இந்திக்காரனை வச்சு இன்ஸ்டா ரீல்ஸ் போடுற நீ, ஸ்டாலின் கியூ பிரைம் மினிஸ்டர் ஹோனா செய்யேன்னு. எனக்கு புரியலடா, நீ ஒரு பக்கம் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்ற, அங்க போய் ஹிந்தியில புக்கு போட்டு ஸ்டாலின் ஜி பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிற. எனக்கு புரியல. ராகுல் காந்திக்கு மனசு எப்படி தொப்பு தொப்புன்னு அடிச்சுக்கோ. புரியல. ராகுல் காந்திக்கு மனசு எப்படி தொப்பு தொப்புன்னு அடிச்சுக்கோ. நம்மள அண்ணா அண்ணாங்கிறாரு, இங்க வந்தா பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிறாரு. இவருக்கு தமிழே வராது. இவர் இந்திய கத்துக்கிட்டாலே எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. துரைமுருகன்லாம் ஹிந்தி பேசினா எப்படி இருக்கும் அங்க போய், ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நீங்க ஏன் விளம்பரத்துக்கு பணம் செலவு பண்றாங்கன்னா, கார்பரேஷனுக்கு சம்பளத்துக்கு பணத்தை செலவு செய்ததை விட கார்பரேஷன் கொடுத்து விளம்பரம் செய்வதற்கு தான் நீங்க அதிக பணம் செலவு பண்ணியிருக்கீங்க. ஒரு 30 செகண்ட் பாட்டு போட்டாங்கல்ல, அந்த 30 செகண்ட் பாட்டுக்கு இவ்வளவு கோடி வச்சிருக்கான். கார்பரேஷன் டெண்டர் ஊழல் நடக்குது. கார்பரேஷன் டெண்டர், இப்ப ராம்கி கொடுத்த டெண்டர் கூட லீகலைஸ் டெண்டர் கிடையாது, அதுக்குள்ள ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அது குறித்தும் நாம ஆடிட் செஞ்சு அது கேஸ் போட வேண்டிய ஒரு வேலை இருக்கிறது. அப்போ நீ அந்த பெண்களை நீ வந்து குமரகுருபரன் சொல்லியிருக்காரு, பெருக்கிறவங்க எல்லாம் உள்ள விடாதீங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, பெருக்கிறவங்க எல்லாம் உள்ள விடாதீங்க. இது எவ்வளவு ஒரு அவமானகரமான விஷயம். அப்படி பேசலாமா? அந்த பெண்கள் எல்லாமே கணவனை என்னத்தை என்னையும் எல்லாம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு கீழே வரவங்க எல்லாம் பட்டியல் சமூகம், பெண்கள், ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் கணவனை இழந்த பெண்கள், அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க? நீ இடஒதுக்கீடுன்னு சொல்றியே, எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எங்க இருக்கும்? எங்க இருக்கும் இடஒதுக்கீடு?